வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 30-1-2024 தை மாதத்தின் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி. தை செவ்வாயில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியில மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பஞ்சமி திதியில செய்ய வேண்டிய நிறைய தொகுப்புகளை நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய தொகுப்புகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை மட்டும் செய்யுங்க. எல்லா விஷயத்தையும் செய்யணும்னு இல்லை. இப்போ கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி ஒரு 4 பரிகாரம் போடுறேன் அப்படின்னா 4 பரிகாரத்தையுமே நீங்கள் செய்யணும்னு கிடையாது. அதில் ஏதாவது ஒன்று உங்களால் எதை செய்ய முடியுதோ, ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே நமக்கு தோணும் இல்லையா, இதுதான் நமக்கு சரிப்பட்டு வரும், இதை செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் நமக்கே தோணும். நம்ம ஆள் மனம் அதை கண்டிப்பாக வெளிப்படுத்தும். அந்த வழிபாட்டை மட்டும் செய்யுங்க போதும். எல்லா விஷயத்தையும் செய்யுங்க நானே சொல்ல மாட்டேங்க. உங்களுக்கு எது சாத்தியமோ, எதன் மேல் நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. நாளைய தினம் பஞ்சமி திதியில் யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். பஞ்சமி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாராகி தேவி வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள். அதை மாதிரி தீய சக்திகளை விரட்டுறதுக்கு எப்படி அமாவாசை பௌர்ணமி சிறப்பான நாளாக கருதப்படுதோ அதை போலவே பஞ்சமி திதியும் தீய சக்திகளை அழிக்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள். அஷ்டமியும் அதை போலதான். இருக்கக்கூடிய திதிகள்லே பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு இருக்கிற சக்தி பஞ்சமிக்கும் அஷ்டமிக்கும் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த 2 நாளுமே வாராகி தேவி வழிபாட்டிற்கும் ரொம்ப உகந்த நாளாகவே சொல்லப்படுது. இந்த நாளில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டுறதுக்கு தான் இந்த தாந்திரிகம். ஏன்னா நம்ம சாமி கும்பிட போகிறோம், அதற்கான பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கெட்டது நம்மளை சுற்றிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நல்ல விஷயம் முதல்ல உள்ளேயே வராது. அப்போ கெட்ட விஷயங்களை முதல்ல விரட்டுறதுக்கான விஷயத்தை நம்ம செய்யணும். அப்போ பஞ்சமி திதி அன்னைக்கு காலையில் நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா காலை எழுந்ததும் நீங்கள் வாச தெளிக்கிறீங்க இல்லையா, அந்த தண்ணீரில் இப்போ நான் சொல்கிற பொருட்களை கலந்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வில்வ பொடி. வில்வ இலைகள் இருக்கும் இல்லையா, இலைகளாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, குச்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிவன் கோயிலில் வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜையில் வச்சுருக்கேன் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாமா? தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், தவறே கிடையாது. எவ்வளோ காஞ்சிருந்தாலும் பரவாயில்ல. இல்லைங்க பச்சையாக எங்கள் வீட்டுக்கிட்டே மரம் இருக்குது, அதுலேருந்து நான் பிச்சுக்கலாமா? என்ன தாராளமாக எடுத்துக்கலாம், தவறே கிடையாதுங்க. அந்த மஞ்சள் பொடி கூட வில்வ இலை பொடியை போட்டு ஒரே ஒரு கற்பூரம், நீங்கள் சாதாரணமாக வந்து வீட்டில் சாமிக்கு கற்பூரம் வச்சுருப்பீங்க இல்லையா, பச்சை கற்பூரம் தான் போடணும் இல்லை, பச்சை கற்பூரம் இருந்தால் பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் சாமிக்கு யூஸ் பண்ணுற ஒரே ஒரு கற்பூரத்தை எடுத்து தண்ணீரில் கரைச்சி, நீங்கள் சாணம் கலந்து தெளித்தாலும் சரி, தண்ணீரில் தெளித்தாலும் சரி, அதை நல்லா கரைச்சிட்டு வாசலில் நல்லா தெளித்து விடுங்க. ஒவ்வொரு மூலைகள்லையும் மீதி தண்ணி இருந்துச்சுன்னா அதை கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயுமே ஒவ்வொரு மூலைகள்லையும் தெளிச்சு விடுங்க. ஏன்னா தீய சக்தி போய் அன்ற இடம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய மூலைகள் தான். அதுவும் குறிப்பாக தென்கிழக்கு வடகிழக்கு மூலையில் போய் நீங்கள் கண்டிப்பாக தவறாமல் தெளிச்சு விட்ருங்க.
எங்க வீட்டில் வில்வம் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க துளசி அல்லது மருதாணியை பயன்படுத்திக்கலாம். துளசி இலைகள் இருந்தால் அதை காய வச்சு பொடி பண்ணி போட்டுக்கலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிங்க அப்படின்னா அதை லேசாக அரைச்சிங்க அப்படின்னாலோ இல்லை நல்லா கையில் போட்டு அழுத்துனீங்கனாலோ அதுலேருந்து பச்சை நிறத்தில் நல்ல ஒரு சாறு வரும். அந்த சாறை மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், வில்வ பொடி கிடைக்கல அப்படின்னா துளசி அல்லது மருதோன்றி இலைகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இவ்வாறு செய்கிறது தீய சக்திகளை விரட்டுறது மட்டுமல்லங்க, இது எல்லாமே மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கும் பொருள். அப்ப மகாலட்சுமி தாயாரும் நம்ம இல்லம் தேடி ஓடி வருவாங்க. மகாலட்சுமி தாயாரோட அருளும் அனுக்கிரகமும் பஞ்சமி திதியில நமக்கு கிடைக்கும் போது பணப்பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே இருக்காது. உங்க தலைமுறைக்கே வறுமை அப்படிங்கிறது வராது. நாளறிந்து நேரம் அறிந்து ஊரை அறிந்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா அதற்கான பலன் நிச்சயமா கிடைக்குங்க. எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.